வளையல் அம்மா வளையல் பழையில் வளையல் ஐயா வளையல் பழசல் நெளிசல் உடசல் எல்லா வளையல் அம்மா வளையல் பலபளப்பான பம்பாய் வளையில் இருக்குது பல தினுசு கைவசம் இருக்குது பல தினுசு பலபளப்பான பம்பாய் வளையில் இருக்குது பல தினுசு கைவசம் இருக்குது பல தினுசு புது ஃபேஷன் பூனா வளையில் இருக்கு எங்கும் தனி மகுசு எப்போதும் எங்கும் தனி மகுசு பலவளப்பான கைகளுக்கு வந்திரகம் புதுசு இந்த வங்கிரகம் புதுசு இதை வாங்கி போட்டுக்கும் அம்மா மாருக்கு பந்து சேரும் தொகுசு தேடி பந்து சேரும் தொகுசு வாங்க உள்ள குட்டி பெற்றெடுத்த பொம்பளங்க கூட இதை போட்டுக்கிட்டா வயசு தெரியாது ஆமா பொம்பளைங்க கூட இத போட்டுக்கிட்டா வயசு தெரியாது பண புழக்கமில்லா ஏழைகளும் தல்லுசாக வாங்கும் நகை பூமியிலே வேறு கிடையாது கள்ளத்தனமாக இரு காதலர்கள் பேசும்போது எள்ளளவும் ஓசையும் செய்யாது இது எள்ளளவும் ஓசையும் செய்யாது கப்பலேறி இங்கு வந்த ரப்பர் வளை இது எந்த காரணத்தினாலும் காரணத்தினுவடையாது எந்த காரணத்தினாலும் உடையாது செகப்பு வளையில் கருத்த கையில் ஜிலு ஜிலு ஜொலிக்கும் கருப்பு வலையில் செவத்த கையின் மதிப்பை அதிகமாக்கும் தகப்பு வளையில் கருத்த கையில் இறுதி ஜொலிக்கும் கருப்பு வளையில் செவத்த கையில் மதிப்பை அதிகமாக்கும் கனத்த உடம்பு பெண்களுக்கு காறு வளையில் இருக்கு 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 கடகம் மீது தலையணையா உதவி செய்யும் உனக்கு பொன்னை போலவே மின்னும் கண்ணாடி வலையில் ரொம்ப ஜோறு பொன்னை போலவே மின்னும் கண்ணாடி வலையில் ரொம்ப ஜோறு இந்த வளையில் ரொம்ப ஜோரு கையில் போட்டு ஆட்டினா புருடனும் மயங்கி கேட்டதை தருவாரு கையில் போட்டு ஆட்டினா புருடனும் மயங்கி கேட்டதை தருவாரு நீ கேட்டதை தருவாரு கன்னி பெண்களின் கண்ணை கவ்வும் கங்கண காப்பை பாரு பெண்களின் கண்ணை கங்கண காப்பை பாரு கங்கண காப்பை பாரு இது கையில் ஏறினா கல்யாணமா பிள்ளை வீடு தேடி வருவாரு இது கையில் ஏறினா கல்யாணமா பிள்ளை வீடு தேடி வருவாரு ஓ வீடு தேடி வருவாரு பழைய